அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம ராகி கருப்புளுந்து வச்சு ஒரு அருமையான ஹெல்த்தி டிஃபன் தான் பார்க்க போகிறோம். வீடியோ எல்லோரும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த டிஃபனுக்கு ஃபஸ்ட்டு நம்ம ஊற போட வேண்டியதை ஊற போட்டு எடுத்துக்க போகிறோம். இந்த சைஸ் டம்ளரில் ஒரு டம்ளர் ராகி எடுத்திருக்கேன். அதே சைஸ் டம்ளர்லேயே வந்து ஒரு டம்ளர் பச்சரிசி, கால் டம்ளர் கருப்பு உளுந்து எடுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி முழு கருப்பு உளுந்து தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து உடச்ச கருப்பு உளுந்து இருந்ததுன்னா நீங்கள் அதையும் எடுத்துக்கலாம். இங்கே ஒரு பாத்திரத்தில் ஒவ்வொன்றா நம்ம வந்து சேர்த்துடலாம். முதல்ல நம்ம எடுத்து வச்ச ஒரு டம்ளர் ராகி, ஒரு டம்ளர் பச்சரிசி, கால் டம்ளர் கருப்புளுந்து. இப்போ இந்த மூணையும் நம்ம வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுவோம். ராகி அரிசி எல்லாத்தையுமே வாஷ் பண்ணிவிட்டு அது மூழ்கிற அளவுக்கு இந்த அளவுக்கு தண்ணி விட்டுருக்கோம். இப்போ இதில் நம்ம அரை ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மூடி வச்சுருவோம். 6 மணி நேரம் ஊறட்டும். இப்போ கரெக்டாக ஒரு 6 ஹவர்ஸ் ஆகிருக்கு. ஓப்பன் பண்ணி பார்த்துட்டோம். பாருங்கள், ராகி கருப்புளுந்து வெந்தயம் எல்லாமே அருமையாக ஊறி வந்திருக்கு. இப்போ இதை அரைக்கிறது எப்படின்னு பார்த்துடலாம். மிக்சி ஜாரில் ஊறினது எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு தண்ணி எல்லாத்தையும் வடிச்சிட்டு உள்ளே ஆட் பண்ணிப்போம். அப்புறம் இந்த ஊறின தண்ணியவே நம்ம யூஸ் பண்ணி இந்த மாவை அரைச்சிக்கலாம். ஏன்னா இதில் அவ்வளோ சத்து இருக்கும் எல்லாமே ஊறினனால. 2 பேட்சஸாக அரைச்சி எடுத்துக்க போகிறோம் மிக்சி ஜாரில். ஃபஸ்ட்டு பேட்ச் இப்போ நம்ம அரைச்சிக்கலாம். தண்ணி விட்டுப்போம் ஊறின தண்ணியவே கொஞ்சமாக. மாவை 2 பேட்சஸாக அரைச்சாச்சு. இங்கே ஒரு பாத்திரத்தில் நம்ம சேர்த்துடலாம். தோசை மாவு பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்போடு சேர்த்துட்டு மாவை நல்லா அடித்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். உப்பு போட்டு மாவை நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டோம். க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இந்த மாவு ஒரு 8 மணி நேரம் அப்படியே புளிக்கட்டும். இப்போ கரெக்டாக ஒரு 8 ஹவர்ஸ் ஆகிருக்கு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், மாவு வந்து மேலே எவ்வளோ அழகாக அப்படியே பொங்கி புளிச்சு வந்திருக்கு பாருங்கள். இப்போ அப்படியே நம்ம சேர்த்து கலந்து விட போகிறோம். அப்படியே அடி ஒட்ட நம்ம கலந்து விட்டுக்கலாம். கன்சிஸ்டன்சி சரியாக இருக்குது. கெட்டியாக இருந்தால் தண்ணி சேர்த்துக்கோங்க. 1 கிலோ தக்காளியை நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். தக்காளி எல்லாத்தையுமே நம்ம வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. கொஞ்சம் இந்த மாதிரி பெருசாகவே கட் பண்ணிக்கலாம். ஏன்னா எல்லாத்தையும் நம்ம வந்து அரைக்க தான் போகிறோம். அதனால் இந்த 1 கிலோ தக்காளியும் நம்ம வந்து கட் பண்ணி ரெடியாக வச்சுட்டோம். இப்போ இதை எப்படி அரைக்கிறதுன்னு பார்த்துடலாம். 2 பேட்சஸாக இதை வந்து மிக்சி ஜாரில் அரைச்சி டொமேட்டோ பியூரியை வந்து நம்ம ரெடி பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு பேட்சுக்கு நம்ம கட் பண்ணி வச்ச தக்காளியிலேருந்து கொஞ்சத்தை மட்டும் உள்ளே சேர்த்துட்டு அதை ஃபஸ்ட்டு நம்ம நல்லா பியூரியாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு பேட்சை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டோம். நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்ச பியூரியை ஒரு பவுலில் ஆட் பண்ணிக்கலாம்.
அரைச்ச செகண்ட் பேட்சையும் இதோடய சேர்த்துருவோம். அவ்வளோதான், நம்ம தக்காளி எல்லாத்தையும் அரைச்சி டொமேட்டோ பியூரியை வந்து இப்போ நம்ம ரெடியாக வச்சிட்டோம். தக்காளியை வந்து நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. கடாயில் பாருங்கள், நல்லா ஒரு 2 குழிக்கரண்டி ஃபுல்லாக நம்ம வந்து நல்லெண்ணெய் விட்டுருக்கோம். நல்லெண்ணெயில் பண்ணால் தான் நல்ல வாசனையாக டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆனதும் பாருங்கள், நான் வந்து ஃபஸ்ட்டு கட்டி பெருங்காயத்தை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். அது வந்து இன்னும் நல்ல ரெசிபிக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். சப்போஸ் உங்கள்கிட்ட கட்டி பெருங்காயம் இல்லைன்னா நீங்கள் பெருங்காய பொடி கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் இப்போ இந்த பெருங்காயத்தை உள்ளே சேர்த்துக்கிறேன். பெருங்காயம் வந்து இந்த எண்ணெயில் நல்லா பொரிஞ்சு வரணும். பாருங்கள், பெருங்காயம் வந்து இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சு வரணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சிடுது. இப்போ இதிலே வந்து நம்ம கடுகு ஆட் பண்ண போகிறோம். நல்லா ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக கடுகு வந்து ஃபஸ்ட்டு நல்லா வெடிக்கட்டும். கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிடலாம். இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்ச தக்காளி பியூரி ஆட் பண்ணிடலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு தடவை அப்படியே நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். அந்த தாளிச்சதோடு சேர்த்து ஒரு தடவை கலந்து விட்டுக்கோங்க. அப்படியே கொஞ்சமாக இதில் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிடலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு அப்படியே ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உப்பு மஞ்சள் பொடி நல்லா சேர்கிற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாமே சேர்ந்து நல்லா கொதிக்கணும். அடுப்பை மிதமான சூட்லேயே வச்சுக்கோங்க. எல்லாமே சேர்ந்து நல்லா ஒரு கொதி வரட்டும். கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், எல்லாமே சேர்ந்து நல்லா கொதித்து மேலே பாருங்கள், அப்படி எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வருது. அப்படியே ஒரு தடவை இதை நம்ம கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம காரத்துக்கு ஏற்றவாறு ரெட் சில்லி பவுடர் வந்து ஆட் பண்ணிக்க போகிறோம். நான் வந்து இன்றைக்கி நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக ரெட் சில்லி பவுடர் போட்டுக்கிறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு சேர்த்துக்கோங்க, ஆட் பண்ணிக்கலாம். அரை ஸ்பூன் வந்து வெந்தய பொடி, அதையும் வந்து நம்ம சேர்த்துடலாம். ரெட் சில்லி பவுடர் வெந்தய பொடி சேர்த்துட்டு ஒரு தடவை அப்படியே நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எல்லாமே சேர்ந்து நல்லா ஒரு கொதிக்கட்டும். இப்போ இதில் நம்ம லாஸ்ட்டாக வெல்லத்தை வந்து நம்ம ஆட் பண்ணிடலாம். வெல்லத்தை சேர்த்துட்டு கலந்துக்கோங்க. இன்னும் ஒரு 5 மினிட்ஸ் மிதமான சூட்லேயே வச்சுட்டு இது வந்து நல்லா கொதிக்கட்டும். நம்ம வந்து வெந்தய பொடி போட்டிருந்தோம். அந்த வெந்தயம் வந்து வீட்டிலே அரைச்ச வெந்தய பொடி தான். வெந்தயத்தை வந்து நல்லா கடாயில் ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு நல்லா செவக்கிற அளவுக்கு வறுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம பொடி பண்ணி எடுத்தது அந்த வெந்தய பொடி. சப்போஸ் உங்கள்கிட்ட வந்து வெந்தய பொடி இல்லைன்னா நம்ம தாளிக்கும் போது அந்த பெருங்காயம் கடுகெல்லாம் போட்டோம். கடுகு வெடித்தது நீங்கள் கொஞ்சமாக வெந்தயத்தையும் சேர்த்துட்டு அது நல்லா செவந்ததுக்கப்புறம் நம்ம தக்காளி பியூரி ஆட் பண்ணி கூட பண்ணலாம். இப்போ இது எல்லாமே சேர்ந்து ஒரு 5 மினிட்ஸ் கொதிக்கட்டும். எல்லாமே சேர்ந்து கொதிச்சாச்சு. நம்மளோட சூப்பரான தக்காளி தொக்கு பாருங்கள், ரொம்பவே அருமையாக ரெடி ஆகிடுது. பார்க்கவே சூப்பராக இருக்குது. ஸ்டவ்வை வந்து நம்ம சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். இது வந்து நீங்கள் எல்லா டிஃபனுக்கும் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். ரொம்பவே அருமையாக இருக்கும். இந்த தோசைக்கு ஏற்ற சைட் டிஷ் தக்காளி தொக்கு நம்ம வந்து ரெடி பண்ணிட்டோம். இப்போ நம்ம தோசை ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிடலாம். தோசைக்கல்லில் ஆயில் அப்ளை பண்ணியாச்சு. ஒரே ஒரு கரண்டி மாவை மட்டும் எடுத்து விட்டு நல்லா நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ணாலே பாருங்கள், அருமையாக விரிஞ்சு வரும். ஏன்னா மாவு நல்லா புளிச்சு பொங்கி வந்திருக்கு. சூப்பராக தோசை கிறிஸ்பியாக வரும். சுற்றி வந்து நம்ம இதில் ஒரு ஸ்பூன் இப்போ எண்ணெய் விட்டுக்கலாம்.
ராகி எல்லாம் சேர்த்து போட்டு அரைச்சனால அடுப்பை லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. மெதுவாக ரெடியாகட்டும். பாருங்கள், ஒரு சைடு ரெடி ஆயாச்சு. மெதுவாக நீங்கள் எடுத்தீங்கன்னா அழகாக வந்துடும். அப்படியே திருப்பி போட்டுடலாம். அடுத்த சைடும் ரெடியாகட்டும். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு தோசை. இப்போ நம்மளோட தோசை ரெடியாக எடுத்துடலாம். பாருங்கள், ராகி நல்லா வெந்து எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது அப்படின்னு. இப்போ அந்த தோசையை அப்படியே நம்ம சுட சுட சர்வ் பண்ண வேண்டிதான். இதே மாதிரி இன்னொரு தோசையும் ரெடி பண்ணியிருக்கோம். அதுவும் பர்ஃபெக்டாக வந்திருக்கு. இதே மாதிரி எல்லா மாவுக்கும் நம்ம தோசை ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துக்கலாம். இன்றைக்கி ரெசிபி பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். ராகி கருப்பு உளுந்தை வச்சு ஒரு அருமையான கிறிஸ்பி தோசை, சைட் டிஷ்க்கு தக்காளி தொக்கு பார்த்தோம். ரெண்டோட காம்பினேஷனும் சூப்பராக இருக்கும். எல்லாருமே ட்ரை பண்ணிவிட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.